இந்திய தேர்தல் ஆணையம் மற்றும் மத்திய அரசை கண்டித்தும் வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி ஊர்வலம் நடைபெற்றது. சென்னை வண்ணாரப்பேட்டை ஜி ஏ சாலையில் வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரசின் சார்பில் பீகாரில் அறுபத்தி ஐந்து லட்சம் சிறுபான்மையினர் மற்றும் தலித் சமுதாயத்தை சேர்ந்த ஓட்டுகள் நீக்கப்பட்டுள்ளது. இதனை கண்டித்து ஜனநாயகத்தை நசுக்கும் வகையில் செயல்படும் இந்திய தேர்தல் ஆணையம் மற்றும் மத்திய பாஜக அரசை கண்டித்தும் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் உத்தரவின் பெயரில் இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே ஆலோசனையின்படி தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையின் வழிகாட்டுதலின் பெயரில் வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் எம் எஸ் திரவியத்தின் ஆலோசனையின்படி வண்ணாரப்பேட்டை ஜி ஏ ரோடு பகுதியில் உள்ள காமராஜர் சிலைக்கு காங்கிரஸ் கட்சியினர் மாலை அணிவித்து மாநில செயலாளர் குணாநிதி தலைமையில் சர்க்கிள் தலைவர்கள் Siva, Sakthi Nagendran, Najma Sharif, M P Loganathan, Ennore Gunaseelan, A P Arumugam ஆகியோரின் முன்னிலையில் மெழுகுவர்த்தி ஏந்தி தேர்தல் கமிஷன் மற்றும் மத்திய அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பிக் கொண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் ஜி ஏ சாலையிலிருந்து ஊர்வலமாக வந்து எம் சி சாலையில் உள்ள ராஜீவ்காந்தியின் சிலையின் அருகே ஊர்வலத்தை முடித்தனர். இந்நிகழ்வில் அப்துல் கபூர், ராமச்சந்திரன் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் மெழுகுவர்த்தி ஏந்தி ஊர்வலத்தில் கலந்து கொண்டு மத்திய அரசு மற்றும் தேர்தல் ஆணையத்திற்கு எதிரான தங்களுடைய கண்டன கோஷங்களை எழுப்பினர்.